இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இந்த பகுதியில டங்ஸ்டன் இருக்கு அப்படின்னு ஜிஎஸ்ஐ அமைப்பு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மத்திய அரசுக்கு ரிப்போர்ட், மாநில அரசுக்கு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட் மத்திய அரசு கொடுக்கிறாங்க. இங்க டங்ஸ்டன் இருக்கு. அதை வைத்து மத்திய அரசு மாநில அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இந்த பகுதியில இந்த மாதிரி டங்ஸ்டன் இருக்கு, நாங்க ஏல விட போறோம், நீங்க சொல்லுங்க, கருத்துக்களை சொல்லுங்க. இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு கடிதம் போடுறாங்க. இல்ல இங்க இருக்கக்கூடிய நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ஏக்கர்ல வெறும் நானூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் மட்டும்தான் பல்லுயிர் பூங்கா பயோடைவர்சிட்டியா இருக்குது. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியாதுங்கம்மா. முதல் முறை விட்டு டெண்டர்ல யாருமே எடுக்கலீங்க. ஏப்ரல் மாசத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அப்பொழுதும் மாநில அரசுக்கு தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாசத்துல டெண்டர் விடுறாங்க, அப்பொழுதும் மாநில அரசுக்கு தெரியும். அது நவம்பர் டிசம்பர் மாசத்துல அந்த டெண்டரை எடுத்த பிறகுதான் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதன் பிறகு நீங்கள் எல்லாம் ஒரு அறவழி போராட்டம், இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பன்னெண்டு அம்பலக்காரர் ஐயா இங்கிருந்து டெல்லிக்கு வந்தாங்க. ஒரு மத்திய அரசு அதனுடைய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயாவுடைய அலுவலகத்துல, எனக்கு ஆச்சரியம் என்னன்னா ஆங்கிலத்துல பேசுறாங்க. அமைச்சருக்கு தமிழ்ல பேசி புரிய வைக்கிறாங்க. எங்க இருக்கக்கூடிய அம்பலக்காரர் ஐயா அமைச்சர் அவர்களுக்கு ஆங்கிலத்துல பேசுறாங்க. எங்க ஊர் இப்படிப்பட்ட ஊருங்க ஐயா, இங்க இந்த மண் இப்படிப்பட்ட மண், நீர்ப்பாசன வசதி எல்லாம் பேசுறாங்க. அமைச்சர் அவர்கள் கேட்டுட்டு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாங்க, நான் உங்களுக்கு உறுதி கொடுக்கிறேன், நீங்க குளிர்ல ஏன் டெல்லியில இருக்கிறீங்க, ரெண்டு டிகிரி குளிர், நீங்க ஊருக்கு போங்க, நாளைக்கு நான் மோடி ஐயாட்ட பேசிட்டு ரத்து பண்ணி கொடுத்துறேன். அம்பலக்கார ஐயா சொன்னாங்க, ஐயா நாங்க ஊருக்கு போக மாட்டோம்.